இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். ஃபோன் அடித்தது. ஃபோன் அடித்ததுன்னா இப்போ பாஸ்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இப்போ ஃபோன் முன்னாடி அடித்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடித்தது அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இதை எப்படி சொல்லலாம்? ஸோ ஃபோன் அடித்தது அப்படின்னா அந்த ரிங் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணோம், அதான் வேர்பு. ஸோ இப்போ the phone ரேங், ஏன்னா அடித்தது. ஸோ இப்போ இது V2 verb, ரிங்கோட past tense V2 verb use பண்ணுறோம். The phone ரேங். அடுத்து ரொம்ப நேரம் விழித்திருக்காதே அப்படின்னா ரொம்ப நேரம் நைட்டு முழிச்சிருக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Don't stay up too late. ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சிருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி எப்படி சொல்லலாம்னா don't stay up too late அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான் அதிகமாக தூங்கிவிட்டேன். ஸோ நான் நேற்று ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது எப்படி சொல்லலாம்? அதிகமாக தூங்கிட்டேன் அப்படின்னா ஐ ஓவர் ஸ்லெப்ட். இந்த இடத்துல ஸ்லெப்ட் அப்படின்னு V2 verb use பண்ணுறோம். ஐ ஓவர் ஸ்லெப்ட். அடுத்து ஃபோன் அடித்துக்கொண்டே இருந்தது. ஸோ இப்போ இது past continuous tense. Past continuous டென்ஸில் நீங்கள் சொல்லணும் அப்படின்னா வாஸ் யூஸ் பண்ணி வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஃபோன் அப்படிங்கிறது இட்டு வந்தால் நீங்கள் வாஸ் யூஸ் பண்ணணும். பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னா வேர்போட ஐஎன்ஜி கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இப்போ ஃபோன் அடித்துக்கொண்டே இருந்தது. இந்த சென்டென்ஸ் எப்படி english இல் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் easyenglish கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.